ரஜினி, கமலஹாசன் போன்றோர்கள் படு மாசாக நடித்து கொண்டு வந்த காலத்தில் ஆடை அழகு எல்லாம் நடிப்புக்கு தேவையே இல்லை என ஒரு தனி வழியில் படங்கள் நடித்து மக்கள் மனதை வென்றவர் ராமராஜன். கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ள ராமராஜன் பத்துக்கும் மேற்பட்ட திரைப்படங்களை இயக்கியும் உள்ளார். பீக்கில் இருந்தபோதே நடிகை நளினியை காதலித்து திருமணம் செய்தார். இவர்களுக்கு ஒரு மகன் மற்றும் மகள் உள்ளனர். என்னுடைய மகனுக்கு திருமணமாகி ஒரு மகன் இருக்கிறார். அவர் என்னை மாட்டு தாத்தா என்றுதான் கூப்பிடுவார். வெளிநாட்டில் செட்டில் ஆகிவிட்டார்கள். வீடியோ காலில் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் என்னுடைய மகளுக்கு திருமணமாகி இத்தனை ஆண்டுகள் ஆன பிறகும் இன்னும் ஒரு குழந்தை இல்லை என்பது எனக்கு எப்போதும் ஒரு வருத்தமாகவே உள்ளது. அவளுக்கு ஒரு குழந்தை பிறந்துவிட்டால் என்னுடைய மனசு ரொம்பவே சந்தோஷம் அடைந்துவிடும் என வருத்தமாக பேசியுள்ளார்.